இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியலை நீங்க சொல்லவே முடியாதுங்க. எப்ப யாரோட கூட்டணியில இருக்கிறாங்க, எப்ப யாரோட கூட்டணியை விட்டு போவாங்க, தேர்தல் நேரம் வர்ற வரைக்கும் நம்ம காத்து தான் இருக்கணும். தேர்தல் வந்தால்தான் யாரும் இங்க வந்து கூட்டணிகளை வச்சு பத்தி பேசவே முடியுது. இப்போ சொல்லலாம், பிறகு மறுக்கலாம், அது நம்ம நம்ம ஊர்ஜிதமா சொல்ல முடியாது.
அதிமுக கூட்டணியில் மேலும் சிலர் வர வாய்ப்பு இருக்கா? சீமான் போன்ற அதிமுக கூட்ட
புரியல.
அதிமுக கூட்டணி இன்னும் வலுப்பெறும், நிறைய கட்சிகள் வரும் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் மென்ஷன்
நாம் தமிழர்கள் வர வர வாய்ப்பு இருக்கா?
இது ரெண்டு விஷயங்க.
பண்றாங்க.
ஒண்ணு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிட்ட கேட்கலாம், அல்லது யாரெல்லாம் இணைய விருப்பப்படுறாங்களோ அந்த தலைமையிட்ட கேட்கலாம்.
அவங்கள்ட்ட கேட்கல, எங்ககிட்ட கேட்டு நாங்கள் சேரல. அதில்
இல்ல, இப்போ நீங்க ஒரு அரசியல் கட்சியில இருந்து வெளியே வந்தீங்க.
உங்களுக்கு
ஆமா,
இப்போ வந்து அரசுட்ட வந்து வலியுறுத்துவோம் வலியுறுத்துவோம்னு சொல்றீங்க. அரசு செய்யல, நாலு வருஷமா செய்யல அப்படிங்கிறதையும் ஒரு வார்த்தையா மென்ஷன் பண்ணீங்க.
அடுத்த அரசியல் எப்படி இருக்கணும்? அடுத்த அரசியல்
அடுத்ததாட உங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும், எப்படி இருக்கிறீங்க?
இது நான் மக்கள் பிரச்சனைக்காக வந்திருக்கேன்னா என்னோட தனிப்பட்ட முடிவுன்றது என்றைக்காவது ஒரு நாள் அறிவிக்க தான் போறோம். ஏன்னா இதை ரகசியமா பொத்தி பொத்தி வச்சுக்கிறதெல்லாம் கிடையாது. மக்களுக்கான மக்கள் நலன் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக தான் என்னோட முடிவும் இருக்கு.
உங்களோட முடிவு மக்கள் சார்ந்தது தானே, மக்களுக்காக வர்றது தானே.
அதான் அதான் சொல்றேன், மக்கள் நலன் சார்ந்ததான் என் முடிவு.
பொன்முடி பேச்சு எப்படி? பொன்முடி இந்த
பெண்களுக்கு எதிரான பெண்களுக்கு
இது உண்மையிலேயே இது ஒரு மேடையில இப்படி வந்து ஒரு அமைச்சர் அவர்கள் வந்து பேசக்கூடிய செய்தியா அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல சுய சிந்தனையோடு இருக்கிறவங்க, ஒரு அமைச்சர், ஒரு மக்கள் பிரதிநிதி, இத்தனை லட்சம் பேர் வாக்கெடுத்து வெளில வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய மொத்த மக்களுக்கும் ஒரு அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் அவர்கள் எப்படி இந்த மாதிரியான வார்த்தைகளை பொது வழியில பேசலாம் அப்படின்னு சிந்திச்சு பேசினாங்களா என்ன அப்படின்றது தெரியல.
பேராசிரியர் வேலை பார்த்தார்.
அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர் தவறுதலாகவோ அல்லது சில நேரம் பேச்சுகள் பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை தவறுதலா வந்து விழுந்துரும், அந்த மாதிரி எல்லாம் இல்லை.
தவறுதான்
அவர் ரொம்ப யோசிச்சு பாரு பெண்கள்லாம் இருக்கிறாங்க, சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றதை வந்து ஏற்கவே முடியலங்க. அது ரொம்ப கடினமா இருக்கு. நான் மறுக்கிறதுன்றதை காட்டிலும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி பொறுப்பாளராக இருந்தாங்க, இப்ப துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அக்கா கனிமொழி அவர்களே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் குறிப்பாக அரசியல் இருக்கக்கூடிய பெண்களும் இதை நாங்கள் அருவருப்பா பார்க்குறோம். இந்த மாதிரியான ஒரு சொல்லாடல்களை அந்த கூட்டத்துல எல்லாம் எதுக்கு பேசுறாங்க, முதல்ல எப்படி இவங்க எண்ணத்துக்குள்ள அதெல்லாம் தோணுது, அது இல்லாம அதை சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாங்க, இப்படியெல்லாம் பேசிதான் நாங்க கட்சியை கொண்டு போய் சேர்த்தோன்றாரு. எனக்கு புரியல என்ன சொல்ல வர்றாரு.
அரசியலமைப்பு சட்டத்தின்படி உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அவர் இப்படி பேசுறது தப்பு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அவர் பதவி விலகணுங்கிறாங்க.
ம் இல்ல, அவங்க கட்சி அதுக்கான நடவடிக்கை வந்து நிச்சயமா எடுக்கும் அப்படின்றதான்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஒரு பெண்ணா உங்களோட கருத்து?
ஏன்னா அவர் ஏற்கனவே கட்சியில இருந்து பதவியை வந்து விலக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குரிய நடவடிக்கை வந்து நிச்சயமாக அவங்க எடுக்கணும்.
நடத்த பாருங்க.
அதுக்கு எடுக்கிறாங்களா என்னன்றதை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அவர் அமைச்சராக இருக்கிறாரா, தொடர்றாரா, இல்லை மாட்டாரா, ஏற்கனவே அவர் மீது வழக்கு இருக்கு, நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு, அதெல்லாம் வந்து தமிழக அரசு தான் முடிவெடுக்கும்.
நீங்க உங்களோட பெண்ணா உங்களோட கருத்து எப்படி இருக்கு? அவர் பதவி
என்னை பொறுத்த வரைக்கும் இது போன்ற ஆட்கள், நான் நான் வெளிப்படையாக சொல்றேன், இது போன்ற ஆட்கள் இது மாதிரி ஒரு பொது மேடையில் பெண்கள் இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி சிந்தனை கொண்ட ஆட்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், கண்டிக்கப்பட வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.